நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் நம்ம இன்னைக்கு பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய மிக மிக முக்கியமான பாடமான திராவிட மொழிகள் என்பது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாடம் படிக்கும் பொழுது நீங்கள் புதிய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும், அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே தகவல் தான் இருக்கும். சரிங்களா? சரி வாங்க இந்த பாடத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது திராவிடம்னா என்ன, திராவிட மொழி குடும்பம்னா என்ன, அதில் மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்குது அப்படிங்கிறத அதில் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. சரி, இதில் எடுத்த உடனே பாருங்கள், மொழியும் மொழி குடும்பமும் ஒரு பேராக இருக்கு இல்லையா? இதில் என்ன சொல்கிறாங்க, தனக்கென தனி சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழி தான் மூலமொழி அப்படிங்கிறாங்க. அதாவது மூலமொழி அப்படிங்கிற அதாவது மூலமொழின்னு சொல்லலாம், அது தாய்மொழின்னு சொல்லலாம். அதாவது மற்ற மொழிகள் தோன்றி வளருவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மொழி தான் மூலமொழி. அந்த மொழியிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகள் எல்லாம் கிளை மொழின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக மூலமொழியும் கிளை மொழியும் சேர்ந்த ஒரே குடும்பம் தான் மொழி குடும்பம்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ மூலமொழினா மற்ற மொழிகள் தோன்றுவதற்குண்டான மொழி, அதுவே அதில் தோன்றி வளர்ந்த மொழிகள் தான் கிளை மொழி. மூ இரண்டும் இணைந்த மொழி தான் என்னங்க மொழி குடும்பம்னு சொல்லியிருப்பாங்க. இந்திய மொழி குடும்பங்கள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா மொத்தம் நான்கு மொழி குடும்பங்களாக இருக்கும். என்னென்ன? இந்தோ ஆசிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம், சீன திபெத்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான்கு மொழி குடும்பமாக பிரிச்சிருப்பாங்க. இதன் காரணமாக தான் இந்திய நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க, மொழியியல் பேராசிரியரான ச. அகத்தியலிங்கம் என்பவர் குறிப்பிட்டார். மிக மிக முக்கியமான வரி இது. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க, ச. அகத்தியலிங்கம். சரிங்களா? சரி, அந்த மொழி குடும்பங்கள் அதெல்லாம் திராவிட மொழி குடும்பம் தான் நமக்கு தேவை. ஏன்னா இந்த பாடமே அதுதானே. ஆக திராவிட மொழி குடும்பத்தை மேலும் மூணாக பிரிக்கிறாங்க. என்ன? தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு ஏன்னா மொத்தம் மூன்றாக பிரித்திருப்பாங்க. இதில் திராவிட பெருமொழிகள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது நான்குமே சேர்ந்தது திராவிட பெருமொழிகள்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இங்கேருந்து தான் மற்ற மொழிகள்லாம் தோன்றியதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ திராவிட குடும்பத்தில் மூணாக பிரிக்கிறாங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சிறப்பு கருதி நான்கு மொழிகளை சேர்த்து திராவிட பெருமொழிகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம உலகளவில் தெரிந்திருக்கோம், சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா, மொகஞ்சதாரோ இதெல்லாம் வந்து மிக பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியா முழுவதும் பரந்து விரிந்திருந்த மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு கேட்டால் திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி தான் அறிஞர்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதான் இங்கே பெரும்பாலும் சொல்லப்பட்டது. சரி, அந்த திராவிட மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை மூணாக பிரித்து அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. அதாவது தென் திராவிட மொழிகள் மொத்தம் ஒன்பது மொழிகள் சொல்லப்பட்டிருக்கும். என்னென்ன? தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா மொத்தம் ஒன்பது மொழிகள் தென் திராவிட மொழிகள்னு சொல்கிறாங்க. அடுத்து நடு திராவிட மொழிகள் மொத்தம் பன்னிரெண்டு மொழிகள். என்னென்ன? தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, பூவி, கோலமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா என மொத்தம் பன்னிரெண்டு நடு திராவிட மொழிகள். அதுவே வட திராவிட மொழிகள் மொத்தம் மூன்று, குரூக், மால்தோ, பிராகுயின்னு சொல்லிட்டு. அப்போ மொத்தம் எத்தனை கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி நான்கு திராவிட மொழிகள் இருப்பதாக இங்கே இந்த இதில் பழைய புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம புது ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் அண்மையில் கண்டறியப்பட்ட மொழிகள்னு சொல்லிட்டு ஒரு நாலு மொழியை கொடுத்துருப்போம். சரிங்களா? என்ன? எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகான்னு சொல்லிட்டு ஒரு நான்கு மொழிகள் இருக்கும். அது நீங்கள் அந்த புது புக்கில் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ மொத்தம் இப்போ நடைமுறையில் எவ்வளோ இருக்குன்னா எட் இருபத்தி எட்டு திராவிட மொழிகள் கண்டறியப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? சரி, இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்லை பற்றி அடுத்து பேசியிருப்பாங்க. முக்கியமான பேரா திராவிடம் என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா திராவிட நாடு என்ற பொருளை தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம், இந்த தொடர்களில் திராவிடம் என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடைமொழியாக வந்ததாக, பெயரடையாக வந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். இது யார் சொல்கிறாங்க? கால்டுவெல் தனது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற படைப்பில் இதை பற்றி பேசியிருக்கார். அப்போ திராவிடம் என்ற சொல்ல ஆய்வு செய்தது யார் அப்படின்னா கால்டுவெல் தான் ஆய்வு பண்ணியிருப்பார். அப்போ அந்த திராவிடம்னா என்ன அர்த்தம்? திராவிட நாடுன்னு சொல்கிறாரு. அதிலிருந்து வந்தது தான் திராவிட நாகரிகம், திராவிட மொழிகள், இதெல்லாம் பெயரடையாக சேர்ந்ததாக கால்டுவெல் சொல்கிறார். எதில்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற படைப்பில். சரிங்களா? அடுத்து பாருங்க, மிக மிக முக்கியமான குழப்பக்கூடிய ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, குமரில பட்டர் திராவிடம் என்ற சொல்ல முதன் முதலாக உருவாக்குறார். அதாவது முதன் முதலாக குறிப்பிட்டதுன்னு கேட்டாலோ அல்லது உருவாக்குனது யாருன்னு கேட்டாலோ குமரில பட்டர். அதுவே கால்டுவெல் என்ன பண்ணுறாரு? அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றார். அப்போ தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது, திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் அல்லது முதலில் உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் குமரில பட்டர். அதுவே திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் அல்லது பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் அது கால்டுவெல். சரிங்களா? அடுத்து பாருங்க, மொழியியல் அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளையும் சேர்த்து ஒரு பேர் வைக்கிறாங்க. தமிழியன் சொல்கிறாங்க அல்லது தமிழிக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழியன் அப்படிங்கும் பொழுது என்னென்ன மொழிகள் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சரிங்களா? தமிழியன் என்று வரும் பொழுது என்னங்க, மொத்தம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தென்னிந்திய மொழி எல்லாம் சேர்ந்து தமிழியன் அல்லது தமிழி. அதுக்கு முன்னாடி நான் மேலேயே ஒன்று பார்த்தோம் இல்லையா, திராவிட பெருமொழிகள். அப்போ மொத்தம் ரெண்டு சரி மூன்று வார்த்தைகள் இருக்குது, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மொழிகள்லாம் ஆய்வு செய்து இது எல்லாமே சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா திராவிட என்னும் சொல்லை கையாண்டதாக இது இந்த தென்னிந்திய மொழிகள்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ இந்த மொழிகள்லாம் கிட்டத்தட்ட ஒரே குரூப்பாக இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு கால்டுவெல் என்ன பண்ணுறாரு, திராவிட என்ற சொல்லை தாம் கையாண்டதாக இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அந்த படைப்பில் குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இந்த திராவிடங்கிற வார்த்தை எப்படி உருவானது அப்படின்னா தமிழ் அப்படிங்கிற சொல்லில் இருந்து தான் உருவானதாக சொல்லப்பட்டிருக்கும். இது மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. திராவிடங்கிற சொல்லுக்குண்டான வேர் சொல் எது? தமிழ் என்பது. சரிங்களா? அது எப்படி உருவானது அப்படிங்கிறத அடுத்து கொடுக்குறாங்க. தமிழ் அப்படிங்கிற வார்த்தை தமிழ என மாறுது, காலப்போக்கில் திராவிட என மாறுது, அடுத்து இறுதியாக திராவிட என்ற சொல் உருவானதாக மொழியியல் அறிஞரான ஈராஸ் பாதிரியார் குறிப்பிட்டிருப்பார். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், என்ன அப்படின்னா இந்த வடிவம், அதாவது தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இந்த மாதிரி திராவிடம் என மாறி வந்ததுக்கு இந்த வடிவம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆனால் இதே வடிவம் புது ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வேறு விதமாக கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம எதை படிக்கிறது அப்படின்னா புதிய புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான், அதில் ஒரு வார்த்தை மட்டும் மாறி இருக்கும். புதிய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை படிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கூற்றையும் சொன்னது யாருன்னா ஈராஸ் பாதிரியார் தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இங்கே குமரிகண்டம் ஒரு வடிவம், ஒரு படம் படம் கொடுத்துருக்காங்க. குமரிகண்டம் மேலே வந்து இந்தியா இருக்குது, இங்கே இலங்கை இருக்குது, அடுத்து இந்திய பெருங்கடல் இருக்குது. இந்த நிலப்பகுதி முழுமையாக என்னன்னு சொல்கிறாங்க, குமரிகண்டம், லெமூரியா கண்டம்னு சொல்கிறாங்க. மனித நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படக்கூடிய லெமூரியா கண்டம். இங்கே நமக்கு கேள்வி கேட்கறது இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். குமரிகண்டத்தில் ஓடிய ஆறுகள் பாருங்கள், குமரி ஆறு, பேரி ஆறு, பஃறுளி ஆறுன்னு சொல்லிட்டு. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மலையின் பெயர் பாருங்கள், மேருமலை, சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய மேருமலை அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, ஓகே, கீழே பார்க்கலாம். அதாவது இந்த திராவிட மொழிகள் பேசக்கூடிய திராவிட இனத்தை சார்ந்த மக்கள் எங்கே வந்து தோன்றியிருக்கக்கூடும், தமிழ் மக்கள் எங்கேருந்து தோன்றியிருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் அடுத்து சொல்கிறாங்க. அதாவது குமரி கண்டம், மனித நாகரிக தொட்டில் மனிதன் இங்கே தான் தோன்றான்னு சொல்லக்கூடிய குமரி கண்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியானது தோற்றம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினரும், அது கிடையாது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து தான் திராவிட இனமும் அதை சார்ந்த மக்களும் வந்திருக்கக்கூடும் சொல்லிட்டு இன்னொருத்தரும் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்த மிக மிக பழமையான நூல் எதுன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். ஆக மிக பழமையான தமிழ் நூல் கேட்டாலோ அல்லது இலக்கண நூல்னு என்ன கேட்டாலோ அது தொல்காப்பியம் மட்டும்தான். சரிங்களா? அடுத்து திராவிட மொழிகளுக்கு உண்டான அந்த தாய்மொழி அதை பற்றி பேசியிருப்பாங்க. திராவிட மொழிகள் அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய மொழியை என்னன்னு சொல்கிறாங்கன்னா முன்னை திராவிட மொழின்னு சொல்லுவாங்க, அல்லது மூல திராவிட மொழின்னு சொல்லுவாங்க, அல்லது தொன்மை திராவிட மொழின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மூன்றுக்குமே, அதாவது மூணுமே என்ன, மிக பழமையான திராவிட மொழிக்கு இந்த பேருன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த பேர் அனைத்துக்கும் உண்டான அந்த அனைத்துக்குமே வந்து அனைத்துமே வந்து எதற்கு செட் ஆகும், அதாவது எந்த திராவிட மொழி அந்த இருபத்தெட்டு மொழின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, எதற்கு இணையாக போகும் அப்படின்னு பார்த்தா தமிழ் மொழின்னு தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகள் முழுமையாக பெற்றிருக்கக்கூடிய ஒரே மொழி எது அப்படின்னா தமிழ். அப்போ முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி இந்த அனைத்துமே எந்த மொழிக்கு நம்ம சிறப்பு பெயராக சொல்லலாம், தமிழுக்கு சிறப்பு பெயராக சொல்லிக்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த செம்மொழி அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதாவது தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல் வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம் இவற்றோடு பன்னாட்டு மொழியாக விளங்கக்கூடிய தன்மை பெற்ற மொழி தான் செவ்வியல் மொழி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த செவ்வியல் மொழி கூறுபாடுகள் உள்ளது தான் செம்மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இத்தனை கூறுபாடுகளும் உள்ளடக்கிய ஒரே மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழின்னு பெருமையாக பேசியிருப்பாங்க. அப்போ இந்த கூறுகளை கொடுத்துட்டு தவறாக மாற்றி மாற்றி கொடுத்துட்டு எது சரிங்கிற மாதிரியும் கேள்வி வரலாம். சரிங்களா? ஆக நாம் இன்றைக்கி திராவிட மொழிகள் என்ற ஒரு முக்கியமான பாடம் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.